ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நமது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆழ்வார்களுக்குள்ளே ஆண்டாளுக்கு தனிச்சிறப்புண்டு. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று கொண்டாடுகிறார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவராக ஆண்டாள் கொல்லப்பட்டாலும் அந்த ஆண்டாளுக்கு எம்பெருமான் பக்கத்திலேயே பட்டமகிஷி என்கிற ஸ்தானம் உண்டு. அப்பேற்பட்ட அந்த ஆண்டாளை முன்னமே அவதரித்த முதலாழ்வார்கள் கூட எம்பெருமானை மங்களாசாசனம் செய்கின்ற காலத்திலே ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவிகளோடு கோதாதேவியும் சேர்ந்து வருகின்ற காலத்திலே அவளையும் சேர்த்துத்தான் மங்களாசாசனம் செய்கிறார்கள் ஆழ்வார்கள். ஆக ஆழ்வார்கள் இருக்கக்கூடிய வரிசை அந்த தனி வரிசை. ஆனால் ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவளாக கொண்டாடப்பட்டாலும் அந்த ஆண்டாள் பட்ட மகிழ்ச்சியாக எம்பெருமானுக்கு அருகிலே இருக்கிறாள். அப்பேற்பட்ட அந்த உத்தமமான வது, அப்பேற்பட்ட அந்த ஆண்டாள் அவதரித்தது திருவாடிப்பூரம். அந்த மகோத்சவம் எல்லா திருக்கோயிலும் நடைபெற்று வருகிறது. ஆக ஆண்டாளை கொண்டாடாத திருக்கோயில்களே கிடையாது. ஆண்டாளை தெரியாதவாளே உலகத்தில் கிடையாது. திருவிழுக்கூத்திரிக்கைனா தெரியுமா? தெரியாது. பெரிய திருவந்தாதினா தெரியுமா? தெரியாது. திருப்பாவை அனைவரும் அறிந்த ஒன்று. அப்பேற்பட்ட அந்த ஆண்டாள் திருநாராயணபுரத்தில் இருக்கிற எதிராஜ சம்பத்குமாரன்னு சொல்லக்கூடிய அந்த திருநாராயணனை எங்கே எங்கே அற்புதமாக கொண்டாடி இருக்கா, எந்தெந்த வார்த்தைகளால் அந்த திருநாராயணனுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்கிறது ஒரு தனி அனுபவம். அந்த அனுபவம் என்னங்கிறது சொல்கிறேன். ஆக நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாது. இதுக்கு சுடர்மிகு ஸ்ருதின்னு பேர். ஸ்ருதினா வேதம், மிகு ஸ்ருதின்னு சொன்னால் அந்த வேதத்துக்குள்ளே ஓதப்படுகின்ற மகாநாராயண உபனிஷத்தான நாராயண அனுவாகம். அதுக்குள்ள சுடர்மிகு ஸ்ருதியாக இருக்கக்கூடியது இந்த காயத்ரி. இந்த காயத்ரியில பிரதமத்தில் சொல்லக்கூடிய வஸ்து பொருள் என்னன்னா நாராயண சப்தம். அந்த நாராயண சப்தத்தை இட்டுத்தான் ஆண்டாள் முதன் முதலே நிர்தாரணம் பண்றா. நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொன்னான். ஆக நாராயண அப்படிங்கிறது சமன்வயாத்தியாயம், நாராயணனே அவிரோதாத்தியாயம். நமக்கு அப்ப ஆத்மாக்கள் ஒன்றல்ல பலர்.
பறை தருவான். பறை அருள்னு அர்த்தம். ஆக நாராயண நாராயணனே நமக்கு பறை தருவான். ஆக ஸ்ரீபாஷ்யத்தில் எம்பெருமானார் கமிச்ச நாலு அத்தியாய வித்தியாசத்தையும் சாதனாத்தியாயம், அவிரோதாத்தியாயம், பலாத்தியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லிட்டா ஆண்டாள் நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்லி, நாராயண நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்படி நாராயணன்னு சொன்னா, ஆக அந்த நாராயண நாமத்துக்கு உண்டான ஏத்தத்தை பல்வேறு பாசுரங்களில் எடுத்து காட்டியுள்ளார் ஸ்ரீ ஆண்டாள். ஆக எங்கும் திருவருள் பெற்று செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். வெறும் திருமால்னு சொல்லலை, செல்வ திருமால்னு சொன்னான். செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும்னு சொல்லி இந்த திருநாராயணபுரத்து எம்பெருமானை உத்தேசிச்சுத்தான் ஆழ்வார் பாடுறாருன்னு பெரியோர் எல்லாம் பணிப்பர்கள். அதே போல செல்வ திருமாலால், ஆக நாராயணன் மால், திருநாராயணன் திருமால், செல்வ திருமால் செல்வ திருநாராயணன். ஆக இந்த திவ்யதேசத்து எம்பெருமான மனதில் கொண்டுதான் செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். ஆக நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணன் யாரு? ஸ்ரீமன் நாராயண சரண சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமகன் சொல்லக்கூடிய அந்த மந்திரரத்தமான துவயத்தோட பூர்வ வாக்கியம் அது. ஸ்ரீமன் நாராயண சரணௌ திருநாரணந்தால் காலம்பர சிந்து துய்மினோ. ஆக பூர்வார்த்தம் துவயார்த்தம் திருநாரணந்தால் ஸ்ரீமன் நாராயண சரணௌ, அதே அர்த்தத்தை தான் இங்கே ஆண்டாள் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்றார். ஆக நாராயணன் மூர்த்தி நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. அந்த நாயக பெண் பிள்ளை யாரு? அந்த ஆண்டாள் தான். ஒரு நாயகம்னு ஆரம்பிச்சார் இல்லையா நம்மாழ்வார், ஒரு நாயகமாய் ஓட உலகணன் ஆண்டவர்னு ஆரம்பிச்சார்ல. அப்பேற்பட்ட அந்த நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. அந்த நாராயணன் தான் நமக்கு பறை தருவான். அவன் எங்க இருக்கான்? ஒரு நாயகத்துல சொல்லப்பட்ட நாராயணன். அந்த நாராயணன் எங்க இருக்கான்? திருநாராயணபுரத்துல இருக்கான் அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கிறா. நாற்றத்துழாய் முடி நாராயணன். எப்போதுமே முடி அழகு, நடையழகு, கொடையழகு, வடையழகு, முடி அழகுன்னு சொல்லுவா. ஆக முடிச்சோதியாய் உன் முகச்சோதி மலர்ந்ததுவோ. அற்புதமான கிரீடங்கள்லாம் சாத்திக்கிறார் திருநாராயணபுரத்து எம்பெருமான். ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு ராஜ அலங்காரம் உண்டு. அவர் சாத்திக்காத முடியே கிடையாது. வஜ்ரகிரீடமும் சாத்திக்கிறார், மல்லிகை புஷ்பத்தால் கிரீடம் சாத்திக்கிறார், திருத்துலாயால் கிரீடம் சாத்திக்கிறார். நாற்ற துலாய்முடி நாராயணன். ஆக அவர் என்ன கிரீடம் சாத்தின்றாலும் அது நாற்றத்துலாய்முடி. அந்த முடிக்கு உண்டான ஏற்றம் சிறப்பு வேற எந்த முடிக்கும் அல்ல. அப்பேற்பட்ட முடியழகு யாருன்னா இங்க இருக்கிற செல்வநாராயணன். ஆக நாற்ற துலாய் முடி, அற்புதமான அந்த முடி. அந்த முடிங்கிறத கேசம்னு வச்சுக்கலாம், அதையே முடிங்கிறத கிரீடம்னு வச்சுக்கலாம். ஆக நாற்றத்துலாய் முடி நாராயணன். அதை விட பெரிய விஷயம், இங்கே ரெண்டு வேளை திருவாராதனை உண்டு திருநாராயண பெருமாளுக்கு. ரெண்டு வேளையும் திரையை திறந்து தான் திருவாராதனம். எல்லாரும் சேவிக்கலாம் திருவாராதனத்தை. வருஷம் பூரா ரெண்டு வேளையும் சகசிரநாமம் உண்டு. சகசிரநாம அஷ்டோத்தர சதநாமாவளி ரெண்டு வேளையும் நடக்கும், வருஷம் பூரா உண்டு. அந்த நித்தியப்படியாகி சகசிரநாம ஆனப்புறம்தான் மேற்கொண்டு பிரம்மோற்சவ காரியக்கிரமமோ, மாசோற்சவ காரியக்கிரமமோ, பக்ஷோத்சவ காரியக்கிரமமோ, பௌத்திர உற்சவ காரியக்கிரமமோ, வசந்தோற்சவ காரியக்கிரமமோ, என்ன உற்சவமாகட்டும் கார்த்தால திருநாராயணனுக்கு திருவாராதனை ஆகி சகசிரநாம ஆனாத்தான் அடுத்தாப்புல திருமஞ்சனமோ என்னமோ ஆரம்பிக்கிற வழக்கம். ஆக ரெண்டு வேளையும் விடாம சகசிரநாம அஷ்டோத்தர சதநாமாவளி சேவிக்கப்படுகிறது. ஆக தேவோ நாம சகசிரவான்னு எம்பெருமானை கொண்டாடுறது. அதையே தான் ஆண்டாலும் நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா, தினந்தோறும் நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற, வருஷம் பூரா திருநாராயணனுக்கு சகசிரநாமந்தான் ரெண்டு வேளையும் உண்டு. அதை இங்க ஆண்டாள் சுட்டி காட்டுறா. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா. அப்பேற்பட்ட அந்த நாராயண சப்தம் ரொம்ப விசேஷமா சிறப்பித்து கூற சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட ஆயிர நாமக்களை உடைய அந்த நாராயணன், தினந்தோறும் ஆயிர நாமங்களாலே துதிக்கப்படும் அந்த நாராயணன். ஆக வருஷம் பூரா திருத்துழாயை எடுத்து ஒவ்வொரு நாமத்துக்கும் திருத்துழாயை சேர்க்கணும். அர்ச்சக சுவாமி ரெண்டு வேளையும் கீழே முத முதல்ல திருவாராதனை ஆரம்பிக்கும் பொழுது கூர்மாசனத்தை போட்டுண்டு உட்காந்து தான் திருவாராதனத்தை ஆரம்பிப்பார். கூர்மாசனத்தில் போட்டு உட்காந்து தான் ரெண்டு வேளையும் அவருக்கு சக இது சகசிரநாம சதநாமாவளி சேவிக்கப்படுகிறது. திருத்துழாயை திருவடியில் சேர்க்கப்படுகிறது. ஆக திருத்துழாயை சேர்த்து சேர்த்து ஏற்றி நிற்கிறோம் சகசநாமத்தில். அதைத்தான் நாமம் ஆயிரம் ஏத்த நின்றேன்னு சொன்னான். அப்பேற்பட்ட அந்த திருநாராயணன் வந்துதான், அந்த செல்வநாராயணன் வந்தாதான் செல்வநாராயணன் என்ற சொல் கேட்டலும் கண்ணீர் மல்கி அப்பேற்பட்ட அந்த நாராயணன் எனக்கு சேவை சாதிப்பானா, நாரா நாராயணனை வரக்கூவாயின்னு கேட்கிறா கிளிய. கிளியை பார்த்து கேசவனை வரக்கூவாயின்னு கேட்கல, மாதவனை வரக்கூவாயின்னு கேட்கல, திருவரங்கநாதனை வரக்கூவாய்ன்னு கேட்கல. வேங்கடவருக்கு என்னை விதி என்ன இம்மாற்றம்னு சொன்னான். நாராயணனை வரக்கூவாய். ஏகோகவை நாராயணோ ஆசீத், ஏகோகவை நாராயணோ ஆசீத். நாராயணன் ஒருவன் மட்டுமே இருந்தான். உபனிஷத்து ஓதித்து ஆண்டாளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எப்படி வேதம் தமிழ் செய்த மாறனோ இது வேதம் அனைத்துக்கும் வித்து. அதான் முதல்லயே நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொன்னேன். இந்த இடத்துல நாராயணனை வரக்கூவாய், அந்த செல்வநாரணன் வரணும், திருநாரணன் வரணும், அப்பேற்பட்ட நாராயணனை வரக்கூவாய்ன்னு கேட்கிறா. ஏகோகவை நாராயணோ ஆசீத். அங்கே என் அஷ்டாட்சரியில ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லக்கூடிய அஷ்டாட்சரி க்ஷேத்திரம். அப்பேற்பட்டத்துல ஏகோகவை நாராயணோ ஆசீத்துன்னு சொல்லி அங்கே எம்பெருமான் மட்டுமே இருக்கிறான். பக்கத்துல தாயார் கிடையாது, ஸ்ரீதேவி பூதேவி யாரும் இல்லை. நாராயணன் ஒருவனே நிற்கிறான். அதைத்தான் நாராயணனை வரக்கூவாய்ன்னு சொன்னான். நாராயணன் நம்பி, அந்த நாராயணன் எல்லா கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிறான். ஆக நாராயண சப்தத்தை தொட பயப்படுவர்கள் வேறு சித்தாந்தக்காரர்கள். அவளுக்கு விஷ்ணு சப்தம் போரும், வாசுதேவ சப்தம் போரும், நமக்கு நாராயண சப்தம்தான் வேணும். நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்பேற்பட்ட அந்த நாராயண நம்பி அவனே பேர் அழகனா இருக்கான். அதுக்குத்தான் செலுவ நாராயணன்னு பேர். செலுவ செலுவன்னா அழகன்னு பேர். நாம் அழகன்னு சொல்கிறோம், சுந்தரராஜன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்டவனை கன்னட பாஷையில் செலுவ நாராயணன். செலுவா செலுவான்னா அழகன்னு அர்த்தம், அழகன்னா நம்பின்னு அர்த்தம். நற்குணங்கள் பொருந்தி இருக்கிறவன் நம்பி, அவயவங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கிறவன் நம்பி, சௌந்தரியத்தோட எல்லா குணங்களும் இருந்தால் அவன் நம்பி. அதனால நாராயணன் நம்பி அப்படின்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட இந்த திருநாராயணன் திருவடி தாயாரோட இருக்கான். இந்த நாராயணத்தான் நமோ நாராயணாய என்பாரே. எப்படி ஸ்ரீமன்னு சொல்லி கூப்பிட்டார் இல்லையா? ஸ்ரீமன் ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவா அனுதினம் சம்மர்தயா அப்படின்னு உடையவரே எம்பெருமானாரே பிரார்த்தித்த இடம் இந்த இடம். ஸ்ரீமன் அப்படின்னா விழிக்கிறார் பெருமாளை. அதே போலத்தான் இந்த இடத்துல நாராயண நம்பி அப்படின்னு ஆண்டாலும் கேட்கிறார். ஆக நமோ நாராயணாய என்பாரே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவனைத்தான் நாம கொண்டாடணும். திருநாரணந்தால் காலம்பெற சிந்து துய்முறைன்னு சொன்னார் இல்லையா, அதையே தான் நமோ நாராயணாய என்பாரே. இப்படியாக பல சப்தங்களை இட்டு அந்த நாராயணனை அப்படி அனுபவித்தால் ஆண்டாள். இப்படி அனுபவிச்ச ஆண்டாளுக்கு அந்த நாராயணனை காட்டணும் முடியும். அதுக்குத்தான் எம்பெருமானார் புறப்பட்டு வந்தார்.
அதுக்கு ஒரு வியாஜமாக கிருமிகண்ட சோழனை வச்சுன்ட்டார். ஒருவேளை அவர் வேற எந்த திக்குக்காவது புறப்பட்டு போயிருக்கலாம். அவருக்கு இல்லாத திசையா இந்த மேல்நாட்டுக்கு எதுக்கு எழுந்தருளும்னு கேள்வி வந்தது. அப்பேற்பட்ட முன்பு ஒரு முறை பெரிய திருமலை நம்பிட்ட அவர் ரகசியார்த்தங்கள்லாம் கேட்டார். ஸ்ரீராமாயண அர்த்தங்கள்லாம் கேட்டு வருகின்ற காலத்தில் ஓம் நமோ நாராயணாயன்னு அஷ்டாட்சரி இருக்கே, இந்த அஷ்டாட்சரிக்கு உண்டான தியேய வஸ்து தியான மந்திரம் கிடச்சி போச்சு. அந்த தியேய வஸ்து தியானிக்கப்பட வேண்டிய பொருள் அது எங்கே இருக்குன்னு கேட்டார். ஏதோ அந்த பக்கம் யாதவாத்ரியாம், நாராயணாத்ரியாம், வேதாத்ரியாம், அந்த இடத்துல அந்த வஸ்து இருக்கிறதா நாரதிய புராணத்தில் சொல்லியிருக்கு, ஈஸ்வர சங்கீதையில் சொல்லியிருக்கு அப்படின்னு சில குறிப்புகளை மட்டும்தான் சொன்னார். அதுக்கப்புறம் காலக்ஷேபம் ஆகி அவர் திருவரங்கத்துக்கு வந்து இப்போ இந்த கிருமிகண்ட சோழனை வியாஜமாக வச்சுண்டு நேர திருநாராயணபுரத்துக்கு வந்து அந்த அஷ்டாட்சரி மகாமந்திரத்துக்கு உண்டான தியேய வஸ்துவை எடுத்து காமிச்சு செல்வநாராயணை மீட்டு கொண்டு வந்து தனிக்கோயில் தாயார், அந்த யாதவாத்ரீஸ்வரின்னு சொல்லக்கூடிய அந்த தாயார், ஸ்வதந்திர தாயார், பரதந்திர தாயார் ரெண்டுமே அவளுக்கு உண்டு. வருஷத்துக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறான் செல்வநாராயணனோட. வைரமுடி பிரம்மோற்சவத்தில் ஒரு கல்யாணம், கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவத்தில் ஒரு திருக்கல்யாண உற்சவம்னு சொல்லி ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறா. எதிராஜ சம்பத்குமாரனா ஆயிட்டான், எதிராஜ குமாரனா ஆயிட்டான், ராமானுஜ புத்திரனா ஆயிட்டான். இவருக்கு தனியாக ஆண்டாள் சந்நிதி வைக்க முடியாது, இங்கே இருக்கிற தாயாரையே திருவாடிப்பூரத்தில் அவதரித்தாள் வாழியேன்னு சொல்லி தாயாருக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக அந்த திருவாடிப்பூரத்தில் பதிஷ்ட பண்ணி இவள் இந்த செல்வநாயகி, இந்த யதுகிரி நாயகி, இந்த கல்யாண நாயகிக்கு இன்னோ திருவாடிப்பூரம் இன்னோ திருவாடிப்பூரம்னு சொல்லி மகிழ்ந்தார் மாமுனியான ராமானுஜமுனி. அதனால் தாயாருக்கு திருவாடிப்பூரமாக ஆயிடுது. ஒவ்வொரு மாதமும் பூரத்தன்னைக்கு பள்ளக்கில் எழுந்தருள்வல். அதுக்கப்புறம் தனியாக உற்சவம் உண்டு. நவராத்திரியில் நவராத்திரி உற்சவம் உண்டு. கார்த்தால கார்த்தால புறப்பாடு, யாகசாலை எல்லாம் உண்டு. திருவாடிப்பூர உற்சவம் கிருஷ்ணராஜமுனி பிரம்மோற்சவம் ஆகி புஷ்பயாகம் ஆகி தொடங்கி நடத்துவா. ஏழு நாள் எட்டு நாள் நடக்கும் சந்தர்ப்பத்துக்கு தக்கன. அப்பேற்பட்ட அந்த திருவாடிப்பூரத்தன்னைக்கு செல்வப்பிள்ளையோட உபயநாச்சிமாரோட தனிக்கோயில் தாயார் பராங்குஷ பரகால எதிராஜோட சேர்த்தி உற்சவம். மறுநாளைக்கு உத்திர நட்சத்திரம். அன்னைக்கு பூரா ஏற்ப கேப்பர் செல்வப்பிள்ளை உபயநாச்சிமாரோட பராங்குஷ பரகால இது எல்லாம்.
அன்னைக்கு பூரா ஏற்பா சாத்துமரை, ஒவ்வொரு பிரபந்தத்துக்கும் ஒரு திருவாராதனை, ஒரு தலிகம் சேர்த்து ஒரு சாத்துமரை, தீர்த்த பிரசாத விநியோகம். அப்புறம் ராத்திரிக்கு பிரியா விடை கொடுத்து வருவர். ஆக இந்த திருவாடிப்பூரத்தை இப்படி வச்சிட்டார் எம்பெருமானார். அப்பேற்பட்ட அந்த ஆண்டாளுடைய முழுமையான சாநித்தியம் இந்த திருவாடிப்பூரத்தில் இருக்கணும்னு சொல்லி அந்த கோதாகிரஜரே, அந்த எம்பெருமானாரே இந்த தாயாருக்கு திருவாடிப்பூர நன்னாள் உற்சவத்தை ஏற்படுத்தி வச்சு, இந்த தாயாருக்கு ஆடிப்பூரம் திருநட்சத்திரத்தை ஏற்படுத்தி வச்சு இந்த மாதிரி உற்சவங்களை ஏற்படுத்தி வச்சார். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதை நாச்சியார் நாராயண சப்தத்தால் இந்த திருநாராயணபுரத்து எம்பெருமானை கொண்டாடின விஷயத்தை எல்லாம் எம்பெருமானார் அனுபவித்து அனுபவித்து பார்த்த வண்ணம் ஏதோ ரெண்டு வார்த்தை அடியேன் விண்ணப்பிச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மனசுக்கு தோன்றதோ தெரியல. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சமிக்க பிரார்த்திக்கிறேன்.